எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இங்கே பாருங்க, பேக் தான். ஃபினிஷிங் வந்து எடுத்துட்டேன். புடி ஏற்றத்தை வந்து உங்ககிட்ட காமிக்க முடியல, சாரிங்க. இப்போ வந்து ஏன்னா ரெகுலராக காமிச்சுனே தான் இருக்கும், உங்களுக்கும் போர் வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டால் ஒன்றா போடலான்னு அமைதியாகிட்டோம். இங்கே பாருங்க, இப்போ ஃபினிஷிங் தான். நைட்டு பாதி வந்து ஃபினிஷிங் எடுத்து வச்சிருந்தேன். இப்போ பாருங்க, காலி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இது லாஸ்ட். இது இங்கே பாருங்க, இது லாஸ்ட்டு கட்டு காலி ஆயிடுச்சு பாருங்க. இது இவ்வளோவும் இருக்குது. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா, கட் பண்ணிட்டு திருப்ப போகிறோம். திருப்பி பெண்டல் கட்டி சாயங்காலமாக எடுத்துட்டு கொடுப்போம். ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் திங்கக்கிழமை, நம்மளுக்கு ரிட்டர்ன் வர பேக் வந்து அவங்க பிரிண்ட் போட்டு காய வைக்கிறதுக்கு ஈவினிங் ஆகிடும் எப்பயுமே திங்கக்கிழமை. ஏன்னா சண்டே லீவ் இல்லை, அவங்க லீவ் எடுத்துக்குவாங்க. இப்போ காலையில் வந்து பிரிண்ட்டு போட்டு தான் காய வச்சு சாயங்காலமாக கொடுப்பாங்க. அதனால இதை நான் சாயங்காலமாக கொடுத்தா போதும். அதனால இப்போ கட் பண்ணிவிட்டு நாங்கள் திருப்பி பெண்டல் கட்டி வச்சுக்குவோம். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க சிவகாசியிலேருந்து. உங்களுக்காகோசம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு நான் மேப்பில் பாருங்க பாருங்கன்றேன், நீங்கள் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க, தெரியலன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ இவங்க வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டுன்னு. அதனால உங்களுக்காகோசம் மட்டும்தான் நான் சிவகாசிலேருந்து ஒரு நம்பர் எடுத்து உங்களுக்கு பிரிண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வசதி எப்படி, நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்களா இல்லை உங்களுக்கு செட் ஆகுமான்றதை நீங்கள் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க, அவங்க தராங்களான்னு சொல்லிட்டு. அப்படி தரலை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலும் நான் வேறு எதுனா சொல்கிறேன் நான். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சிவகாசியும் இருக்குது, எல்லா ஊர்லேயுமே இருக்குது, இல்லாமலாம் இல்லைங்க. மேப்பில் போய் பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக இப்போ வருது, கடை பேரோடு வருது, சரிங்களா? அதுதான் நான் உங்ககிட்ட அப்பத்துலேருந்தே நான் சொல்லின்னு இருக்கிறேன். நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து போய் தெரிஞ்செல்லாம் கூட பார்க்க வேணாம். வீட்டில் இருந்தே நீங்கள் மேப்லேயே பார்த்துக்கலாம், எந்த இடத்துல எந்த கடை இருக்குன்னு. அந்த ஃபோன் நம்பர் இருக்கும் அதுலேயே, அதை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே ஃபோன் பண்ணி கூட கேட்கலாம். இந்த மாதிரி எனக்கு தைக்கிறதுக்கு விருப்பமாக இருக்குது, நீங்கள் தரீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க தராங்களா இல்லை டைம் இன்னைக்கு உங்கள் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கின்னு அவங்களுக்கு எப்போ ஆள் தேவையோ அப்போ கூப்பிடுவாங்க, அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர். அப்புறமா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதையும் எங்ககிட்ட சொல்லுங்கள். உங்களுக்காக தான் நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய ஊர்லேருந்து, அணைக்கட்டு, ஈரோடு, அந்த மாதிரி நிறைய ஊர்லேருந்து கேட்குறீங்க. எல்லா ஊர்லேயுமே இருக்குது. கொஞ்சம் மேப்பில் மட்டும் நீங்கள் அவங்கவுங்க ஏரியாவில் இருக்கிறவங்க மேப்பில் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஃபோன் நம்பரோடு வருதுங்க. உங்களுக்கு அவசரம் நீங்கள் வரலன்னு சொன்னீங்க, ஆனால் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், கண்டிப்பாக வருது. கடை பேர் வருது, ஃபோன் நம்பர் வருது, எல்லாமே வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஈஸியாக தைக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்ட்டுன்னு. ஈஸியான்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மெத்தேடை கற்றுக்கணுமா, அந்த மெத்தேடு வந்து நம்ம எப்படி ஃபாஸ்ட்டாக எடுக்கிறோன்றதுல தான் இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அது குடியேற்றத்தில் சொல்கிறேன் நான் எப்படி ஃபாஸ்ட்டாக. ஏன்னா நம்மளுக்கு எதில் லேட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா புடி ஏற்றதுல தான் அதிகமாக வந்து லேட் ஆகும். புடி அடிக்கிறதுல லேட் ஆகும். நீங்கள் புடி அடிக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் விட்டு விட்டு அடிப்பீங்க. அந்த மாதிரி அடிக்கவே கூடாது. ரெண்டு சென்டரில் வச்சுக்கின்னு சல்லுன்னு புடி அடிக்கணும். அதே மாதிரி புடி ஏற்றும் போதும் பார்த்தீங்கன்னா ஜட்டு வந்து லிஃப்டர் வந்து காலில் இருக்கணும். அதே மாதிரி தைக்கிற பீஸும் கையில் இருக்கணும். இப்படி லிஃப்டர் இது பண்ணிக்கினே சல்லுன்னு இப்படி இழுத்து விடணும். பீஸை மட்டும்தான் இழுக்கணும் ஜட்டு போடும்போது. அந்த மாதிரி வந்து ஒரு 2-3 டிப்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அவசரம் நான் எடுத்து மூணுமே எடுத்து உங்களுக்கு அவசரம் அந்த வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஃபினிஷிங் தான். இதுலேயுமே பாருங்கள் நான் எப்படி பாஸ்ட்டாக இங்கே பாருங்கள். ஒவ்வொருத்தர் 25 100 பேகு அந்த மாதிரி தைப்பாங்க. நான் அப்படி தைக்க மாட்டேன். 1000 பேக் என்கிட்ட கொடுக்குறாங்கன்னா 1000 பேக்குமே புடி அடிப்பேன், 1000 பேக்குமே புடி எடுத்துவேன், 1000 பேக்கு ஃபினிஷிங் எடுப்பேன். இதுதான் என்னோட டிப்ஸ். ஏன்னா இப்போ இது ஒன்றா உட்காந்து இப்போ நான் இன்னைக்கோட ஃபினிஷ் பண்ணுறேன். 100 100ன்னும் போது ஒரு 100 பேக்கு தப்போம். அதை ரெஸ்ட் எடுக்க போய் கீழே உட்காரும்போது என்ன ஆகுனா இன்னும் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு சோம்பேறியாயிடும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி செஞ்சாக்கா கடகடன்னு வேலை ஆகும். அதனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க இதை நான் எப்படி ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன்னு இங்கே பாருங்க. இதுவுமே நான் ரெஸ்ட் 5 செகண்ட் கூட விட மாட்டேன் கேப். இப்படி எடுக்கிறேன்னா இங்கே பாருங்க, இப்படி அப்படியே சல்லுன்னு. ஒவ்வொரு சிலர் என்ன பண்ணுவீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறுத்திட்டு இப்படி திருப்புவீங்க. நான் அதை செய்ய மாட்டேன். இந்த மூலையில் இது வரைய தாண்டி இப்படி திருப்புவீங்க, அதை நான் செய்ய மாட்டேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு அவசரம் தான் சிஸ்டர். இது வந்து நான் ஃபினிஷிங்கில் சொல்கிறேன். இந்த டிப்ஸு தெரிஞ்சுங்க. இங்கே ரஃப் எடுக்கிறோமா, இப்படியே வரீங்களா? ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கேயே இப்படி நிறுத்தி நீடிலுக்கு இறக்கி இப்படி திருப்புவீங்க. இந்த மாதிரி திருப்பும்போது நீடில் இறக்கிறதுக்கு ஒன்று நேரம், திருப்பத்துக்கு ஒன்று நேரம், நம்மளுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். இருங்க நான் நெக்ஸ்ட் நான் எப்படி தைக்கிறேன், ஏன்னா நான் ஃபஸ்ட்டு நானுமே அப்படி தான் தைச்சின்னு இருந்தேன். அதனால் எனக்கு வந்து லேட் ஆகும், ரொம்ப லேட் ஆகும். இங்கே பாருங்கள், இப்போ நான் பீஸ் வைக்கிறேன், இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன்னு பாருங்கள். ரஃப் அடிச்சேன்னா அப்படியே ஃபுல்லாக எடுத்துட்டு அப்படியே திருப்பிக்குவேன் நான். ஃபுல்லாக பீஸ் வெளியே இங்கே பாருங்கள், பொறுமையாக சொல்கிறேன் பாருங்கள். அடுத்தது இப்படி வரேன்னா இங்கே பாருங்க, ஃபுல்லாக அப்படி எடுத்துட்டுனா அப்படியே என்ன பண்ணுவேன், இப்படி திருப்பிக்குவேன். இங்கே பாருங்கள், இந்த மூலையில் வந்து நான் நிறுத்திலாம் வளைக்கவே மாட்டேன் நான். இந்த பீஸு பாருங்கள், அதே மாதிரி இதை வந்து நிறுத்தி வளைச்சிருப்பேன். இந்த மாதிரி இதில் நான் வளைக்க மாட்டேன். ஃபுல்லாக வெளியே வந்துட்டு ஃபாஸ்ட்டாக சல்லு சல்லு சல்லுன்னு அடிப்பேன். 5 செகண்ட் கூட, ஏன் ஒரு செகண்டு கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் டைம். அதனால தான் உங்களுக்கு இந்த டிப்ஸ் பாருங்க. இப்படி எடுக்கிறேன்னா இப்படி நம்மளுக்கு இந்த கைக்கு வேலை, இந்த கை இங்கே வந்து இருக்கும் எனக்கு. நல்லா பார்த்துக்குங்க நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இப்படி வச்சுக்கிறேன் நான் பீஸை. இங்கே பாருங்கள், இப்படி தான் வச்சுக்குவேன். இப்படி ரஃப் அடிச்சேன்னா அவ்வளோதான், ஒரே ஒரு செகண்டில் ஃபினிஷ். இது வந்து நீங்கள் நிறைய நீங்கள் இந்த டிப்ஸு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு வரும். ஏன்னா ஃபஸ்ட்டு நானுமே ரொம்ப ஸ்லோவாக தைப்பேன். அந்த ஒரு 1000 பேக் இல்லை 500 பேக்கே ஒரு வாரம் எடுத்துமே கொடுப்பேன் நான், சாதா பேக். ஆனால் அதெல்லாமே இப்போ நானே பாருங்கள் இப்படி தான் பண்ணணும். நீங்கள் வந்து மிஷின் கண்ட்ரோல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த ஐடியாவை நான் சொல்கிறேன். நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னும் 2 புடி அடிக்கிறதுக்கும் புடி ஏற்றுறதுக்கும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அவசரம் போடுறேங்க. இதை பாருங்கள், இங்கே பாருங்கள் தச்சு நான் எவ்வளோ அடிக்கிட்டேன் பாருங்கள். இதை வந்து நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேனே தவிர ஒரு செகண்டு கூட நான் இறங்கி கீழே போயிட்டு கட் பண்ணலாம் அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம எந்த வேலை தொடுறோமோ அந்த வேலையை முடிச்சிடுவேன், அப்புறமா தான். ஏன்னா கொஞ்சம் கூட நம்ம யோசிக்கக்கூடாது அடுத்த வேலை.
நீங்களே பார்த்துருப்பீங்க இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் வந்து உங்களுக்கு இதுக்கு நான் இன்றைக்கி வந்து ரொம்ப நேரம் தைக்கிற மாதிரி போட்டேன், பேசலை. ஏன்னா ரொம்ப நேரம் நான் பேசினே இருந்தாலும் உங்களுக்கு புரியாது, நான் பேசுறதை கவனிப்பீங்க. இப்போ தைக்கிறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு செகண்டு கூட நான் இப்படியே அப்படியே திரும்பலை பாருங்கள். என் வேலை என்னவோ அதை மட்டும் சலு சலு சலுன்னு வச்சுன்னு இருப்பேன். வேலை மிஷினில் வந்துட்டேன் நான் கீழே இறங்கிட்டேன்னா நெக்ஸ்ட் அது நான் பசங்கிட்ட கற்ற தவிர எதுவாக இருந்தாலும் இப்போ நான் மிஷினில் இருக்கிறதுனா இந்த வேலையை மட்டும் தான் நான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். அதேமாதிரி கரெக்டாக இதுலேயே தான் ஃபாஸ்ட்டாக அடிப்பேன். இன்னும் 4 பேக் அடிக்கிட்டு கூட பாருங்கள் நான் எப்படி ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன்னு. நூல் காலி ஆயிடுச்சுங்க. சென்டரில் இங்கே பாருங்கள், ஆயில் விட்டுருக்கோம் நான். அப்போ தான் நல்லா ஃபாஸ்ட்டாக வரும். இப்படி விட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். அது பேக் சொன்ன அவங்களுக்கு அவசரம் சொல்லுங்க. இங்கே பாருங்கள், வளையம் குத்து பார்த்தீங்களா? இங்கே வந்து இந்த வந்து கிளாத் வந்து இந்த பேக்கோட கிளாத்தே தான். இந்த பேக் கிளாத்தவே நம்மளுக்கு சைடில் கட்டுறதுக்கு கொடுப்பாங்க. அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இதில் வந்து ஆயில் எப்பயுமே இங்கே பாருங்கள், ஆயில் வந்து ட்ரை ஆகாமல் விட்டுக்கினே இருந்தோம்னா நம்ம மிஷின் வந்து எந்த த்ரெட்டு கட் ஆகாது, மெல்ட் ஆகாது, ஹீட் ஆகி மெல்ட்டு ஆகாமல் இருக்கும். அப்போ இது வந்து ஆயில் இருக்கும்போது ஆயில் எப்பயுமே அங்கே ஈரப்பதம் இந்த மாதிரி விட்டுக்கினே இருங்க. ஒரு 10 பேக்கு ஒரு வாட்டி ஒரு 4 சொட்டு அந்த மாதிரி ஆயில் விடுங்க. நிறைய இதில் டிப்ஸ் இருக்குங்க, ஒரு டிப்ஸ் இல்லை. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே கரெக்டாக உங்களுக்கு ஃபாஸ்ட் வரும், ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஃபாஸ்ட் வந்துடும்.
அவ்வளோதாங்க, லாஸ்ட் பேக் ஃபினிஷ் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நான் எப்படிலாம் அடிக்கிறேன், நான் என்னென்ன பண்ணுறேன்றதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி நீங்களும் ஃபாஸ்ட்டாக அடிங்க. ஃபாஸ்ட்டாக அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக 1.5 நாளில் இது 800 ரூபாய் எடுக்கலாம். 800 ரூபான்றது ஒரு சிலருக்கு வந்து பெரிய விஷயமா இருக்கு இல்லாமல் இருக்கு. அதாவது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் அவங்க இதை விட அதிகமாக வேலை செய்கிறவங்க அதுக்கெல்லாம் அசால்ட்டாக இருக்கலாம். ஆனால் எத்தனை பேர் ஒரு 100 ரூபாய்க்கு கூட கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நம்மளுக்கு இருக்கிறவங்க எவ்வளோ பேரும். ஏன்னா ஒரு சித்தாள் வேலைக்கும் போக முடியாமல் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் அடுத்தவங்க கிட்ட கை கட்டி பதில் சொல்லணும். அந்த மாதிரி நிறைய விஷயம் நான்லாம் பார்த்துருக்கேன் என் லைஃப்பில். என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவசியம் தான் இந்த வீடியோ. 800 ரூபான்றது ஒரு பெரிய விஷயமா இல்லாதவங்களுக்கு அவசியம் இல்லை. ஒரு 100 ரூபானாலும் எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்றது தேடுறவங்களுக்கு அவசியம் தான் இந்த வீடியோங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் எங்கள் வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும், எந்த இடத்துல நான் எப்படி பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் அந்த கை வந்து நம்ம கை இது சொல்லுவாங்க, அந்த கை வந்து நம்ம எப்படி வேலை செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து அதே மாதிரியே நீங்கள் ஃபாஸ்ட் எடுக்கலாம். ஏன்னா நானுமே அந்த மாதிரி பார்த்து தான் கற்றுக்கினேன். நான் எதெல்லாம் கற்றுக்கணும் அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேனே. நான் இந்த ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்குன்னா புரியலைன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, மறுபடியும் நான் கரெக்டாக நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறேன். நான் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரியே சப்போர்ட் கொடுத்துக்கினே இருங்க. நானும் என்னால் முடிஞ்சது உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கினே இருக்கிறேன். Bye friends.